பொருள் இலக்கணத்தின் ஒரு பகுதி புறப்பொருள் இலக்கணம். அறம், பொருள், வீடு, கல்வி, வீரம், கொடை, புகழ் முதலிய புறத்திணைகள், அதாவது புற ஒழுக்கங்கள் பற்றிக் கூறும் இலக்கியப் பாடல்கள் புறப்பாடல்கள் எனப்படும். வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடாண், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை எனப் புறத்திணைகள் 12 வகைப்படும். வெட்சித்திணை. பகை நாட்டின் மீது போர் தொடுக்க விரும்பும் அரசர் போரால் ஆண்நிரைகளுக்குத் துன்பம் நேரக்கூடாது என்பதற்காக வீரர்களை அனுப்பி அந்தப் பசுக் கூட்டங்களைக் கவர்ந்து வரச் செய்வர். ஆண்நிரை கவர்தலுக்குச் செல்லும் வீரர்கள் வெட்சிப் பூவைச் சூடிச் செல்வர். அதுவே வெட்சித்திணையாகும். அழகுச் செடியாக வீட்டுத் தோட்டங்களிலும் பூங்காக்களிலும் வளர்க்கப்படுகிற சிவந்த நிறமுடைய வெட்சிப்பூ தற்காலத்தில் இட்லிப் பூ என்று அழைக்கப்படுகிறது. கரந்தைத் திணை. வெட்சி வீரர்களால் கவர்ந்து செல்லப்பட்ட தம் நாட்டுப் பசுக்கூட்டங்களை மீட்கச் செல்வோர் கரந்தைப் பூவைச் சூடிச் செல்வது கரந்தைத் திணை ஆகும். சிறிய முட்டை வடிவில் கொத்தாகப் பூக்கக்கூடிய கரந்தை ஒரு சிறிய செடி. நறுமணம் மிக்க இது செம்மை, நீலம், இளஞ்சிவப்பு, நீலம் கலந்த சிவப்பு ஆகிய நிறங்களில் பூக்கின்றது. இதனைக் கொட்டைக் கரந்தை என்றும் கூறுவர். வஞ்சித்திணை. மண்ணாசை கருதிப் பகைவர் நாட்டைக் கைப்பற்றுவதற்காகப் போர் தொடுக்கச் செல்லும் அரசர் வஞ்சிப்பூவைச் சூடிச் செல்வது வஞ்சித்திணை ஆகும். பளபளப்பான மெல்லிய பூவின் இதழ்களில் மெல்லிய பஞ்சு போன்ற நுண்மயிர் அடர்ந்துள்ளது வஞ்சி. காஞ்சித்திணை. ஓர் அரசர் மண்ணாசை கருதித் தனது நாட்டைக் கைப்பற்றுவதற்காகப் போர் தொடுக்க வந்த மாற்றரசருடன் எதிர் சென்று போரிடுவது காஞ்சித்திணை ஆகும். அவ்வாறு போரிடும்போது காஞ்சிப் பூவைச் சூடிச் செல்வர். கொத்துக் கொத்தாகப் பூக்கும் நீல நிற மலர்கள் கொண்ட அழகான மணமுள்ள காஞ்சி என்பது ஒரு வகைக் குறுமரம். நொச்சித்திணை. பகை அரசனால் முற்றுகையிடப்பட்ட மதிலுக்குரிய அரசர் தம் மதிலின் உள்ளிருந்தே வெளியே உள்ள பகை அரசரிடமிருந்து மதிலைக் காப்பது நொச்சித்திணை ஆகும். மதிலைக் காக்கும் வீரர்கள் நொச்சிப் பூவைச் சூடுவர்.
மருத நிலத்துக்குரிய நொச்சி கொத்துக் கொத்தான நீல நிறப் பூக்கள் கொண்டது. இதில் மணி நொச்சி, கருநொச்சி, மலை நொச்சி, வெண் நொச்சி எனப் பல வகைகள் உள்ளன. உழிஞைத் திணை. பகைநாட்டு அரசரின் கோட்டையைக் கைப்பற்றும் பொருட்டு மதிலின் நாற்புறமும் தமது படைவீரர்களுடன் சுற்றி வளைத்து முற்றுகையிடுவது உழிஞைத் திணையாகும். அவ்வாறு முற்றுகையிடும்போது வீரர்கள் உழிஞைப் பூவைச் சூடுவர். வேலிகளில் ஏறிப் படரும் நீண்ட கொடியே உழிஞைக் கொடி. இதன் கூட்டிலைகளும் மலர்களும் சிறியவை. மலர்கள் மஞ்சள் நிறத்தில் காணப்படும். இதனை முடக்கத்தான் எனக் கூறுகின்றனர் தற்காலத்தில். தும்பைத் திணை. வெற்றி ஒன்றையே குறிக்கோளாகக் கொண்ட பகையரசர்கள் இருவர் தத்தம் வலிமையை நிலைநாட்டத் தும்பைப் பூவைச் சூடிப் போரிடுவர். அதுவே தும்பைத் திணை ஆகும். எல்லா இடங்களிலும் வளரக்கூடிய தூய வெண்ணிற மலர்களைக் கொண்ட சிறிய செடி தும்பை. வாகைத்திணை. வலிமையை நிலைநாட்ட நடைபெற்ற போரில் வெற்றி பெற்ற அரசர் வாகைப் பூவைச் சூடி மகிழ்வது வாகைத்திணையாகும். மங்கிய வெண்ணிறம் கொண்ட கொத்துக் கொத்தாக மலரும் வாகைப்பூ. பாடாண் திணை. அரசரின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை முதலியவற்றைப் புகழ்ந்து பாடுவது பாடாண் திணையாகும். பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை பாடாண் திணை. பொதுவியல் திணை. வெட்சித் திணை முதல் பாடாண் திணை வரை உள்ள புறத்திணைகளில் பொதுவான செய்திகளையும் அவற்றுள் கூறப்படாத செய்திகளையும் கூறுவது பொதுவியல் திணை ஆகும். கைக்கிளைத் திணை. கைக்கிளை என்பது ஒருதலைக் காமம். இது ஆண்பாற் கூற்று, பெண்பாற் கூற்று என இருவகைப்படும். பெருந்திணை. பெருந்திணை என்பது பொருந்தாக் காமம். இதுவும் ஆண்பாற் கூற்று, பெண்பாற் கூற்று என இருவகைப்படும்.
வெட்சி பகைவரது ஆநிரை கவர்தல். கரந்தை பகைவர் கவர்ந்த ஆநிரை மீட்டல். வஞ்சி பகை நாட்டின் மீது போர் தொடுத்தல். காஞ்சி பகைவரை எதிர்த்துப் போரிடுதல். நொச்சி பகைவரிடமிருந்து மதிலைக் காத்தல். உழிஞை பகைவர் மதிலைச் சுற்றி வளைத்தல். தும்பை பகை மன்னர் இருவரும் போரிடுதல். வாகை போரில் வெற்றி பெற்ற மன்னரைப் புகழ்தல். பாடாண் ஒருவனுடைய கல்வி, புகழ், வீரம், செல்வம் முதலியவற்றைப் போற்றுதல். பொதுவியல் வெட்சி முதல் பாடாண் வரை உள்ள புறத்திணைகளுக்குப் பொதுவானவற்றையும் அவற்றுள் கூறப்படாதவற்றையும் கூறுதல். கைக்கிளை ஒருதலைக் காமம். பெருந்திணை பொருந்தாக் காமம்.